தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள MIS ஸ்கீம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள் வரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த MIS திட்டத்தில் ஒரு முறை மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் நிலையான மாதாந்திர வட்டி தொகை வங்கி கணக்கில் வர வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா வழக்கமான முதலீடு நீண்ட காலத்திற்கு பெரிய வருமானத்தை அளிக்கும் என்று முதலீட்டு நிபுணர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் தற்போது சந்தையில் பல முதலீட்டு விருப்ப விருப்பங்கள் வந்து உள்ளன. ஆனால் அதில் எவை பாதுகாப்பானது மற்றும் எதில் முதலீடு செய்வது என்ற குழப்பம் மக்களிடையே வந்து பெரிய ஒரு குழப்பமாக இருந்துட்டு வருது. ஸோ இருந்தாலும் அரசாங்கம் திட்டங்கள், பத்திரங்கள், வங்கி வைப்பு தொகை திட்டங்கள் போன்ற முதலீடு உத்தரவாதமான வருமானத்தை வழங்குவதுன்னு அரசாங்கம் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் போஸ்ட் ஆஃபீஸில் மக்களுக்கு பல்வேறு சேமிப்பு திட்டங்களை வழங்கி வருது. ஸோ இருந்தாலும் அதில் ஒரு திட்டம் தான் இந்த MIS மாதாந்திர வருமான திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் ஒரு முறை டெபாசிட் செய்தால் போதும், அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் நிலையான மாதாந்திர வட்டி தொகையை வந்து நீங்கள் பெறலாம். ஸோ உதாரணமாக போஸ்ட் ஆஃபீஸில் மாதாந்திர வருமான திட்டத்தில் நீங்கள் நாலு லட்சம் ரூபாய் வந்து டெபாசிட் செய்தீங்க அப்படின்னா மாதந்தோறும் மாதத்திற்கு எவ்வளவு வட்டி விகிதம் கிடைக்கும் என்பதை தற்போது நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம டெபாசிட் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு ஏழு புள்ளி நாலு பெர்சன்டேஜ் வருடாந்திர வட்டி விகிதம் வந்து வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த MIS திட்டத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னா குறைந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா முதலீடு செஞ்சுக்கலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் வரை உள்ளது. ஸோ அதே மாதிரி இந்த PostOffice MIS திட்டத்தின் கீழே பதினஞ்சு லட்சம் வரை யார் பார்த்தீங்கன்னா கூட்டு கணக்கு கிரியேட் பண்ணுறவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கூட்டு கணக்கு, ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணுறவங்க. இந்த திட்டத்தோட முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள் ஆகும். ஸோ நீங்கள் MIS திட்டத்தில் ஒரு முறை மட்டுமே தான் முதலீடு செய்ய போகிறோம். அதன் பிறகு நிலையான மாதாந்திர வட்டித்தொகை வந்து நம்ம கணக்கில் வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு காலாவதி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா முதிர்ச்சிக்கு பிறகு MIS கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை வங்கி கணக்கிற்கு வந்து மாற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மனைவியோட இணைந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டும் நீங்கள் க்ரியேட் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து யாராவது கூட்டாக நாலு லட்சம் டெபாசிட் செய்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்து நம்மளுடைய வங்கி கணக்கில் அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா நிலையான வட்டி விகிதத்தை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் கணக்கு வந்து திறக்க விரும்பினீங்கன்னா தபால் நிலையத்தில் உள்ள சேமிப்பு கணக்கு இருப்பது அவசியம். தபால் அலுவலகத்தில் சேமிப்பு கணக்கு இல்லைன்னா மாதாந்திர வருமான திட்டத்தில் நீங்கள் கணக்கை திறப்பதற்கு முன்னே முதல்ல சேமி கணக்கை வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ இது தபால் அலுவலகத்தில் அனைத்து திட்டங்களிலும் ஒருவரின் பணம் முற்றிலும் பாதுகாப்பானது என்பது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸுங்கும் போது நல்லா பாதுகாப்பான அமௌண்ட் இருக்கும். ஸோ இதனால் வந்து மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நம்ம யாரிடமும் பணம் இருந்து அதை கொடுத்து ஏமாறாமல் இந்த வழியை வந்து நம்ம பின்பற்றி அடையலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.